நண்பர்களுக்கு வணக்கம். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளில், குறிப்பாக கிழக்கு மத்திய அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கர்நாடக மாநில கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது உருவாகிவிட்டது. அடுத்த 48 மணி நேரத்தில் அந்த சுழற்சியானது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை அரபிக்கடல் பகுதிகளில் எட்டும். அதனால் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது மென்மேலும் கூடுவதற்கான அனைத்து அமைப்புகளும் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. இது நாம் முன்கூட்டியே கணித்திருந்த ஒரு விஷயம்தான். சுழற்சி தீவிரமடையும் பொழுது அது மேற்கு திசை காற்றினுடைய வீரியத்தையும் தீவிரப்படுத்தும். மேற்கு திசை காற்று மிக வேகமாக உள்ளே ஊடுருவி, அதாவது கேரளாவின் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி நமது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் மேற்கு பகுதிகளை எட்டும் பொழுது அது மேலெழும்பி கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான அனைத்து அமைப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். அவலாஞ்சி, அப்பர் பவானி, அதே போல மூக்குருத்தி அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கூடலூர் பஜார் உட்பட கூடலூர், நடுவட்டம் மாதிரியான இடங்கள், தேவாலா மாதிரியான இடங்களிலும் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது 24ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கலாம். 23ஆம் தேதி முதலேயே பார்த்தீங்கன்னா மேற்கு திசை காற்றினுடைய உக்கிரம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். இதை உக்கிரம்னு சொல்றதை விட தீவிரம்னு சொல்றது தான் உத்தமம். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே இப்படி தான் வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக, ரொம்ப மேசிவாக, ரொம்ப கொடூரமாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. இந்த ஊடகங்கள் வந்து கொஞ்சம் எதையுமே இப்போ மிகைப்படுத்தி சொல்வதற்கு பழகிவிட்டன. அப்பொழுதுதான் அது வந்து அதிகமான பார்வையாளர்களுக்கு உள்ளாகிறது. அதாவது பார்வையாளர்கள் பார்ப்பதற்கு அவங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட் ஏறுவதற்கு பயனாக இருக்கிறதுங்கிறதுனால தான் அவங்க அந்த அளவுக்கு இதை மிகைப்படுத்துகிறாங்க. இது வந்து இயற்கையின் ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி தான் தென்மேற்கு பருவமழை தொடங்குது. இந்த வருஷமுமே இந்த மாதிரி தான் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. பட் இயர்லியர் ஆன்செட், அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். இயல்புக்கு முன்கூட்டியே தொடங்க விட போகிறது. அதே சமயம் இந்த சுழற்சியும் இருக்கிறதுனால மழையானது கொஞ்சம் கனத்த மழையாக பதிவாக வாய்ப்புகள் என்பதும் இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல. இதே நிலை தான் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழை வீரியமடைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழக உட்பகுதிகளும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் உட்பட தமிழக கடலோர பகுதிகளும் மழை மறைவு பகுதிகள் தான். மேற்கு திசை காற்று தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் பெரிய அளவில் நம்ம ஆக்டிவிட்டீஸை, அதாவது கன்வெக்டிவ் ரெயினை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நமக்கு வந்து வெப்பச்சலன மழை தான் பலன் கொடுக்கும். அது மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை குறையும் பொழுது பலன் கொடுக்கும். மேற்கு திசை காற்று தீவிரமாக இருக்கும்பொழுது நமக்கு தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிக பலனை கொடுக்கும். பட் அதுதான் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் மழை பதிவாகி அந்த மலையிலிருந்து கீழே நீரானது வர வேண்டும். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய அணைகளில் அது வந்து ஸ்டோர் ஆகணும். அதுதானே முக்கியம். அணைகளின் நீர்பிடிப்பு என்பது அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தென்மேற்கு பருவமழையினுடைய முக்கிய நோக்கமே. நம்முடைய தமிழகத்திற்கு அணைகளின் நீர்மட்டம் உயர்வது தான் மிக சாதகமான விஷயம். ஸோ அதுதான் நம்ம வந்து உற்று பார்க்கணும், உற்று நோக்கணும் இந்த காலகட்டத்தில். ஸோ இயர்லியர் ஆன்செட்டுங்கும் போது இந்த மே மாத இறுதியிலேயே உங்களுக்கு கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் உருவாகி அங்கே வந்து இந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்டை எட்டிடுச்சுனாக்கா நமக்கு அடுத்த சுற்று பருவமழையிலேயே நீரானது மேட்டூர் அணையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து மென்மேலும் கூடலாம் ஜூன் மாதத்திலேயே. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் அந்த இடைப்பட்டிருக்கக்கூடிய ஏதேனும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் என்பது வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகலாம். நீங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துருங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஆன்செட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கண்ணமங்கலம் அருகில் கூட என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட மறைமலை நகர் அருகிலெல்லாம் கூட சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. நீங்கள் யாராவது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்களது பகுதியின் நிலவரத்துங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. தாம்பரம், பல்லாவரம் மற்றும் பூந்தமல்லி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த ரேடார் படம் வந்து பிற்பகல் ஒரு 2:30 35 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம். ஸோ சென்னை விமான நிலையத்தில் கூட மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அனகாம்புத்தூர், குன்றத்தூர், அதே போல் மடிப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், நந்தம்பாக்கம், காரம்பாக்கம், கெருகம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், ஏன்னா பூந்தமல்லி தாம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பூந்தமல்லி மற்றும் நீலாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து வாலாஜாபாத், சிங்கப்பெருமாள் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் சிறு சிறு மழை மேகங்களாக பதிவாகி வருகிறது. இவைகள் மட்டுமல்லாது ஆற்காடு ஆரணி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சித்தூர் அருகில் கூட சில பகுதிகளில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் வந்து சிறப்புமிக்க ஒரு விஷயம்தான். அஸ்தினாபுரம், இது வந்து நம்ம குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்கிற அஸ்தினாபுரத்தை நான் வந்து சொல்லலை, சித்தூருக்கு அருகில், சித்தூருக்கு வடக்கில் அஸ்தினாபுரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது. சித்தூர் அஸ்தினாபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் நம்மளால் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிறது ரேடார் இமேஜஸை வச்சு. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண்ணமங்கலம் அருகிலெல்லாம் மழை மையங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில், அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழை மையங்களை பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மையங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை மையங்கள் ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் என்ன மாதிரியான வானிலை நிலவலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, ஸோ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தரிக்கேரி மற்றும் மங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை பதிவாகலாம். அதே போல் மைசூர் அருகில் கூட மழையானது வந்து பதிவாகும். மைசூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் அந்த KRS dam இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மடிகேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் வலுவான மழைக்கான அமைப்புகள் இருக்குது. இவை போக நம்ம வடமேற்கு உள் மாவட்டங்களில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தருமபுரி மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தருமபுரி ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மேட்டூர் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில், எடப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு நெருக்கத்தில், அந்தியூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இதே போக கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஆத்தூர் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சித்தேரி மாதிரியான இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஏற்காடு மலையில கூட மழையானது பதிவாகலாம். அதே போல கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகக்கூடும். புதுச்சேரி அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. விழுப்புரம் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. திருவண்ணாமலை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல புதுச்சேரி மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளில், அதே போல புதுச்சேரி மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் கூட ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. டெல்டாவின் ஒரு சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்ச பலனை வந்து வட தமிழகம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கண்ணூர் மாதிரியான இடங்களில் கேரளாவில் கனத்த மழை பதிவாகலாம். ஸோ வயநாடு மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இன்று இருக்கிறது. ஸோ நம்ம இப்போ பொதுவாக பார்க்குறது என்னன்னாக்கா, இன்று வெப்பச்சலன மழை எங்கே அதிகமாக இருக்கும்னு நீங்கள் வந்து கேட்டிங்கனாக்கா, பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்கள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட பகுதிகள்னு நம்ம சொல்லிடலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாகுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளும் பெனிஃபிட் வந்து அடையலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் நிகழ்நேரத்தில் என்ன மாதிரி இந்த மழை மேகங்கள் வந்து அக்ரெசிவாக புஷ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போதைக்கு நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களிலும் வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். சித்தூர் அருகிலும் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அவ்வளோதான் தோழர்களே. இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். கடந்த காணொலியில் நீங்கள் சில கேள்விகளை வந்து முன் வச்சிருப்பீங்க இல்லையா, அவைகளுக்கு ஒவ்வொரு நாளுமே நான் வந்து விளக்கங்கள் வழங்கி கொண்டு தான் இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இந்த காணொலியில் இருந்தால் கூட, இல்லை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. நான் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை பகிரும் பொழுது அவைகளுக்கு விளக்கங்கள் வழங்கிடுறேன். ஸோ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளில் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி, நம்ம கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, பெங்களூருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆமாம், பெங்களூருக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ ஓசூரில் 72 மில்லிமீட்டர் அளவு மழை அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 61 மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், மேலாலத்தூர் வேலூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், சின்னார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 45 மில்லிமீட்டர், தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், மேட்டூர் அணை சேலம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், காரியப்பட்டி விருதுநகர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், தளி கிருஷ்ணகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 27 மில்லிமீட்டர், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் 26 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சோழவந்தான் மதுரை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், விரகனூர் மதுரை மாவட்டம் 23 மில்லிமீட்டர், மரண்ட அள்ளி தருமபுரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் பெரம்பலூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், ராஜசிங்கமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 22 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா திருபுவனம், இது சிவகங்கை மாவட்ட பகுதி. அதே போல் காஞ்சிபுரத்தில் 21 மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணையில் 21 மில்லிமீட்டர், பெரியார் அணையில் 21 மில்லிமீட்டர் என பல இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. ஏற்காடு பகுதிகளில் கூட 20 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அண்ட் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் நான் முன்வைத்திருந்த சில கருத்துக்களுக்கு அதனுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் சில கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். எஸ்கேஆர் ரிச்சி அப்படிங்கிற நம்பர் வந்து நார்த் வெஸ்ட் மான்சூன் தமிழ்நாடுக்கு எப்படி இருக்கும் ப்ரோ, சேலம் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன். ஆக்சுவலாக நார்த் வெஸ்ட் மான்சூன் ஒரு மான்சூன் கிடையாது. நமக்கு இருந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான், நார்த் வெஸ்ட் மான்சூன்லாம் கிடையாது. ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூனில் தமிழ்நாட்டில் எப்படி மழை இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்டிவாக இருக்கும்போது பலனடையும். ஸோ அப்கமிங் டேஸில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான் அதிக பலனை அடையும். 22ஆம் தேதிக்கு பிறகு 23, 24, 25, 26லலாம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் இதமான சூழல்கள் வந்து நிலவும். இதெல்லாம் மழை மறைவு பகுதிகள். சில இடங்களில் வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழையெல்லாம் பதிவாகும். அதெல்லாம் வந்து நடக்கும், மழையே இருக்காதுன்னு கிடையாது. பட் ஒரு பரவலான ஒரு கன்வெக்டிவ் ரெயினுங்கிறது அந்த மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைந்த பிறகு தமிழகத்தில் பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் ஜூன் மாதத்தில் உருவாகும். ஸோ அதனால் இந்த ஆண்டு இயல்புக்கும் அதிகமான அளவு மழை தமிழகத்தில் பதிவாகும் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜி மாதவன் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சார், திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் மழை வாய்ப்பு இருக்கா? இன்றைக்கி வாய்ப்பு குறைவு தான் சகோ. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இப்போ கண்டிஷன்ஸ் வந்து ரொம்பவுமே ரொம்பவுமே டிஃப்ரெண்ட் ஆகிட்டு இனி வந்து முசிறி மாதிரியான இடங்களில் தென்மேற்கு பருவ காற்றினுடைய வீரியம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த காற்றின் வேகம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் அந்த ஆக்டிவாக இருக்கக்கூடிய தருணத்தில் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்று வீசலாம். ஸோ அதெல்லாம் நான் வந்து பகிர்றேன் அடுத்தடுத்த காணொலிகளில். இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளா பத்தனம்திட்டையில் நேற்று இரவு காற்றுடன் பலத்த மழை, இன்று காலையில் மழை பெய்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அதான் நம்ம தான் சொல்லியாச்சே. ஸோ மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரித்திருக்கிறது. இப்போ சுழற்சியும் உருவாயிட்டு, சுழற்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மங்களூருக்கு வடக்கில் அது குந்தப்பாறாவா ஏதோ இந்த ஊர் பேர், அதற்கு நெருக்கத்தில் அது வந்து இருக்குது. அந்த சுழற்சி தான் வந்து தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அடுத்த ஒரு 48 மணி நேரத்தில் உருவாக போகுது. ஆல்ரெடி மேற்கு காற்று வீரியமாக தான் இருக்குது, இன்னுமே அது வீரியமடையும். அந்த மான்சூனுக்கான அந்த கடல் பகுதிகளில் இந்த மான்சூன் சர்ஜின்னு சொல்லிட்டு வருவோம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈரப்பதமிக்க ஒரு சர்ஜை வந்து அது வந்து உருவாக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே உள்ளே கொண்டுட்டு போவோம் கடலை தாண்டி. அதுதான் ஆக்சுவல் ஆன்செட் ஆஃப் மான்சூன். அதை நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னாக்கா எம்ஓகேன்னு சொல்லுவோம். மான்சூன் ஆன்செட் ஓவர் கேரளா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து 23ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நடந்துடும். அப்போ நீங்கள் இன்னுமே கனத்த மழையை எதிர்பார்க்கலாம். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் மார்னிங் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை கொத்தமல்லி தோட்டம் இருக்குது அண்ணா, மழை எப்போ குறையும் அண்ணா? இதோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைஞ்சிரும், அவ்வளோதான். இப்போ ஆல்ரெடி சுழற்சி தான் ஃபார்ம் ஆகிட்டு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸ்க்கு இப்படி காட்டிகிட்டு இருக்கோம். 24 hours to 36 hours இல்லை 48 ஹவர்ஸ், அவ்வளோதான். ஒரு 2 நாள், அதுக்கப்புறம் சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபைசான் ஷா அப்படிங்கிறவங்க வந்து Tirupattur district Ambur rain update சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. இந்த மழை எப்போ குறையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் நம்ம ஜவ்வாது ஹில்ஸுக்கு மேற்கில் இருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த வெதர் மாடல்ஸும் சரி, ரேடார் இமேஜஸும் சரி, அந்த மழையை வந்து சரியாக வந்து காட்டாது. அது நான் இப்பயும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த ஜவ்வாது ஹில்ஸுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் வந்து மழை வந்து அவ்வப்பொழுது பதிவாக ஏதுவான அமைப்பு தான் இது, இல்லைன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. பட்டு அது அனைத்துமே நமக்கு தெரிய வராது. மழை மணி இல்லாத இடத்துல கூட மழையானது சில நேரங்களில் பதிவாகும் அந்த இடங்கள்லாம். பட்டு ஜவ்வாது மலையினுடைய கிழக்கு பகுதிகளை பொறுத்தவரையில் அது மேற்கு திசை காற்று தீவிரம் குறைந்திருக்கக்கூடிய தருணத்தில் தான் பலனடையும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள் அதிகமாக பலனடையும். ஆனால் அந்த ஜவ்வாது ஹில்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் பலனடையும். நீங்கள் இதெல்லாம் பார்ப்பீங்க. வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலும் ஜவ்வாது ஹில்ஸ் நெருக்கத்தில் போலூர், கலசப்பாக்கம் மாதிரியான இடங்கள்லாம் அதிகமான பெனிஃபிட்டுக்கு உள்ளாகும். அதெல்லாம் நீங்கள் வந்து வருங்காலங்களில் இந்த ஆண்டிலே பார்க்க தான் போகிறீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளிலும் இது தொடர்பான எக்ஸ்பிளனேஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன்.
அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.